தேவையில்லாம பிடிவாதம் பிடிக்காதப்பா. நீ அங்க போறதுதான் நல்லது.
என்னம்மா பேசுறீங்க? நான் அங்க போனா என் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவாங்க.
அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு இருந்த கோவத்துல ஏதோ அப்படி நடந்துகிட்டாங்க. அதுக்காக நீ அவ புருஷன் இல்லைன்னு ஆயிடுமா? அவளுக்கு உடம்பு சரியாயிடுச்சான்னு கேக்குறதுக்கு உனக்கு உரிமை இருக்குப்பா.
என்னோட அதிகாரம் எல்லாம் முடிஞ்சு போச்சுமா.
இவ முகத்தை பாருப்பா. இங்க வந்ததுல இருந்து இவ சிரிச்சு நீ பாத்திருக்கியா? இவள மாதிரியே அந்த அப்பாவி பொண்ணும் அங்க கண்ணீரும் கவலையுமா இருப்பா.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
நீ அவ வீட்டுக்கு போயிட்டு வாப்பா. நான் இப்படி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. நேத்து ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன். சோட்டானிக்கர அம்மன் காலடியில உட்கார்ந்து அவ அழுதுகிட்டு இருந்தா. இந்த கனவுக்கு என்ன பார்த்தோம்? இந்த கனவை கண்டதுல இருந்து என் மனசு அமைதியாவே இல்ல.
ஆ.
நீ இங்க இப்ப எதுக்கு வந்த?
நீங்க சொன்ன டைம் இன்னையோட முடியுது. உங்க பிரார்த்தனையோட பலன் என்னன்னு தெரிஞ்சுக்க வந்தேன். குணமாகலன்னா இவள நாளைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். அதுக்காக தான் வந்தேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா. எவ்வளவோ நோய் வந்து இங்க வந்தவங்க நல்லபடியா திரும்பி போயிருக்காங்க. அவசரப்பட்டா முடியுமா? தேவியோட அனுகிரகம் கிடைக்கிற வரைக்கும் நாம காத்துக்கிட்டு இருக்கணும்.
அப்படின்னா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்க போறீங்களா? ஆமா, உங்க முடிவு என்னன்னு சொல்லுங்க. நீங்க வற்புறுத்துனீங்கன்னு தான் நான் இதுக்கு சம்மதிச்சேன். நம்ம நாளைக்கே வீட்டுக்கு கிளம்பலாம். அப்புறம் ஏதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
போதும் போதும், அத பத்தி அப்புறமா பேசிக்கலாம். நீ கோவிலுக்குள்ள வரியா இல்லையா?
இல்ல, நான் அப்புறமா வரேன்.
நீ வாமா.
அம்மா நாராயணி, தேவி நாராயணி, அம்மா நாராயணி, தேவி நாராயணி, அம்மா நாராயணி, தேவி நாராயணி, அம்மா நாராயணி, தேவி நாராயணி.
அம்மா நாராயணி, தேவி நாராயணி, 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 அம்மா நாராயணி, தேவி நாராயணி. தாயே, அம்மா, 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 என் பொண்ணை காப்பாத்து.
அம்பாள் கிட்ட கூட்டிட்டு போங்க.
அம்மா நாராயணி, தேவி நாராயணி, அம்மா நாராயணி, நாராயணி, அம்மா அம்மா தேவி நாராயணி. அம்மா அக்காவுக்கு அவளை கொண்டு போங்க.
இந்த பொண்ணோட உடம்ப விட்டு போ.
இல்ல, முடியாது. நான் போக மாட்டேன். போக முடியாது, முடியாது, முடியாது.
நான் உன்னை போக வைப்பேன்.
இல்ல, இந்த உடம்ப விட்டு போக மாட்டேன், போக மாட்டேன்.
நீ போகணும், போய் தான் தீரணும்.
இல்ல, இல்ல, இல்ல.
போக மாட்ட?
நான் உன்னை அனுப்பாம விட மாட்டேன்.
போயிடுறேன், நான் போயிடுறேன், போயிடுறேன்.
ஆணி அரைஞ்சு வச்சிருக்க அந்த மரத்துல போய் அடங்கு.
அம்மே நாராயணி, அம்மே.
அம்மா தாயே நாராயணி, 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 அம்மா தாயே நாராயணி.
அம்மா நாராயணி, தேவி நாராயணி,
அம்மா தாயே.
அம்மா,
அம்மா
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 நாராயணி,
நாராயணி, தேவி
நாராயணி, நாராயணி, அம்மா,
அம்மா நாராயணி, அம்மா
அம்மா நாராயணி,
அம்மா நாராயணி,
நாராயணி,
தேவி நாராயணி, தேவி மகாமாயே, உன்னோட கருணைக்கு கோடி நமஸ்காரம்.
அம்மா
மல்லிகா,
ரமணி, எங்க எப்படி வந்த?
அம்மன் தான் வரவழைச்சாங்க. அண்ணனை தேடுறீங்களா? கவலைப்படாதீங்க, அவரும் அம்மாவும் வந்திருக்காங்க.
அம்மா நாராயணி,
அம்மா நாராயணி,
அம்மா
அம்மா நாராயணி, அம்மா
அம்மா நாராயணி, அம்மா
நாராயணி,
நாராயணி,
நாராயணி, அம்மா நாராயணி.
அம்மா
அம்மா நாராயணி.
நாராயணி.
அம்மா நாராயணி.
என் பொண்ணோட குறையெல்லாம் சோட்டாணிக்கரையம்மன் தீர்த்து வச்சுட்டா.
அம்மா தாயே, என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு.
மல்லிகா, நீ என்ன?
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க.
நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் அம்மாவை வழிபட்டுட்டு வருவோம் வாங்க.
சோட்டாணிக்கரை பகவதி கருணையின் ரூபிணி, பார்ப்புகழும் தேவினி. சோட்டாணிக்கரை பகவதி கருணையின் ரூபிணி, பார்ப்புகழும் தேவினி. எங்களை காத்தருள வேண்டும், தீவினை விலகிட வேண்டும். சோட்டாணிக்கரை பகவதி கருணையின் ரூபிணி, பார்ப்புகழும் தேவினி.
அம்மா நாராயணி, அம்மா நாராயணி,
அம்மா நாராயணி, அம்மா நாராயணி.
அம்மா நாராயணி, அம்மா நாராயணி, அம்மா நாராயணி, அம்மா நாராயணி, அம்மா நாராயணி, அம்மா நாராயணி.